இதோ ஒரு அட்டகாசமான தத்துவ கலீல் கிப்ரான் கதை எனது பாணியில் சொல்கிறேன். நான்கு தவளைகள் ஒரு மரத்தடி மரக்கட்டையில் அமர்ந்திருந்தன. திடீரென தண்ணீர் பெருக்கெடுத்து வர அடித்துச் செல்லப்பட்டது மரக்கட்டை. மெல்ல ஓடிய ஒரு நீரோடையில் அது மெல்ல மெல்ல சங்கமமானது. சீரான மிதப்பிலே பயணமானது. மிதப்பிலே மிதந்த அந்த நான்கு மிதப்பு தவளைகளும் தத்துவ விவாதத்தில் இறங்கின. இப்படி ஒருபோதும் நாம் மிதந்ததே இல்லையே. மகிழ்ச்சியில் மிதந்தன மரக்கட்டை தவளைகள். முதல் தவளை விவாதத்தை ஆரம்பித்தது. உண்மையில் இது ஓர் அதிசய அற்புத மரக்கட்டை தான். ஏதோ உயிர் உள்ளது போல போகிறதே. இது போன்ற மரக்கட்டையை இதுவரை நான் அறிந்ததே இல்லை. இரண்டாம் தவளை விவாதத்தை தொடர்ந்தது. இல்லை இல்லை, மற்ற மரக்கட்டை போலதான் இதுவும். இங்கே மரக்கட்டை நகரவில்லை, கடலை நோக்கி நதிதான் நகருகிறது. அதுதான் மரக்கட்டையை இழுத்து நகர்த்துகிறது. மூன்றாம் தவளை விடுமா? விவாதத்தை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தியது. இல்லை இல்லை இல்லை, மரக்கட்டையோ நதியோ நகரவில்லை. நகர்தல் என்பது நமது சிந்தனையில் தான் உள்ளது. சிந்தனையின்றி எதுவும் நகராது. உண்மையில் நகர்வது எது என்று மூன்று தவளைகளும் வாதாட எதிர்வாதாட ஆரம்பித்த வாதம் விவாதமாய் வளர்ந்து வம்பிழுத்தது. வம்பிழுத்து சூடு பிடித்து சீக்கிரமே அது சண்டையாகி போய் ஒலி மாசு அதிகமாக ஏற்பட்டு போய் கட்டை நகர்கிறது. இல்லை, நதிதான் நகர்கிறது. இல்லை இல்லை, கட்டையும் இல்லை நதியும் இல்லை, சிந்தனை தான் நகர்கிறது, நகர்த்துகிறது. இப்படியே போய்க் கொண்டிருந்தது அந்த தத்துவ விவாதம். இதுவரை எதுவுமே பேசாமல் மௌனமாய் விவாதங்களை கேட்டுக்கொண்டிருந்த நான்காம் தவளையோ அமைதி கலைந்தது. அமைதியை கலைத்தது. ஞானத்தோடு பேசியது. உங்கள் ஒவ்வொருவரின் கருத்தும் சரிதான், தவறில்லைதான், உண்மைதான். நகர்தல் என்பது இந்த மரக்கட்டையில் உள்ளது, இந்த நதியில் உள்ளது, இந்த சிந்தனையிலும் உள்ளது. ஆக நகர்தல் என்பது மூவகை கூட்டிலும் கூடியுள்ளது. மூவகை கூட்டே நகர்வு. இந்த கூட்டு சிந்தனையை கேட்டவுடன் மூன்று தவளைகளும் கடும் கோபமாகி காண்டாகி போயின. நான்காம் தவளையின் கருத்தை அவைகள் நம்ப தயாராக இல்லை. பொறுமிக் கொண்டே வந்த அந்த மூன்று வெவ்வேறு கருத்து தவளைகளும் பொறுக்க முடியாமல் ஒரு கட்டத்தில் கூட்டாக இணைந்து விட்டன. கூட்டாக இணைந்து அந்த கூட்டொருமை தவளையை என்ன செய்தன தெரியுமா? மரக்கட்டையிலிருந்து தண்ணீருக்குள் தள்ளி விட்டன, தள்ளியே விட்டன. பாபர் மசூதிக்குள் இயேசு கிருஷ்ணர், சிவாலயத்திற்குள் அல்லாஹ் கிறிஸ்து, தேவாலயத்திற்குள் கிருஷ்ணர் அல்லாஹ். இந்த கூட்டு மொத்த பார்வையில் தான் எவ்வளவு அழகு. மத நல்லிணக்க பார்வையே இந்தியாவுக்கான இசைவான மகத்தான பார்வை.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதையும் சிந்தனையும் கேட்டு.